வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? திமுகவுடைய எம்பி trichy siva இருக்கார்ல, அவர் பெருந்தலைவர் காமராஜர் குறித்து அவர் பேசினது பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. மூணு விஷயம் பேசினார். ஒன்று என்ன, எமர்ஜென்சி பீரியடில் காமராஜர்கிட்ட கருணாநிதி அவர்கள் திருப்பதி போக வேண்டாம், தமிழ்நாடு எல்லைக்குள்ளேயே இருந்தீங்கன்னா நான் உங்களை பாதுகாப்பேன் அப்படின்னு கருணாநிதி காமராஜர்கிட்ட சொன்னதாக trichy siva பேசினார். ஒன்று. ரெண்டாவது, காமராஜர் இறக்கக்கூடிய தருவாயில கருணாநிதி அவர்களுடைய கையை பிடித்து நீங்க தான் ஜனநாயகத்தின் பாதுகாவலர் அப்படின்னு சொன்னதாக trichy siva பேசியிருக்காரு. ரெண்டு. மூணாவது, ஏசி இல்லாம காமராஜர்னால தூங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பயணியர் இல்லம் இருக்குல்ல, அங்கே ஏசியை ஃபிட் பண்ணவர் கருணாநிதி அவர்கள் அப்படின்னு trichy siva பேசியிருக்காரு. கருணாநிதி அவர்களை பெருமையாக பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல காமராஜரை அவதூறுபடுத்துற மாதிரி பேசலாமா, இது நியாயமா அப்படின்னு திருச்சி சிவாவை டேக் பண்ணி இப்போ எதிர்கட்சிகள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இப்போ கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு திருச்சி காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா திருச்சி சிவாவுடைய வீட்டை முற்றுகையிட போயிருக்காங்க, காவல்துறை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. திருச்சி காங்கிரஸுடைய போராட்டத்தெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது, ஒவ்வொரு கோஷ்டி இருக்கும். இப்போது திருச்சியில் பார்த்தீங்கன்னா KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi, so இவங்க தான் திமுகவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இவங்க கேங்குக்கு, KN நேருடைய கேங்குக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய கேங்கை பிடிக்காது, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய கேங்குக்கு KN நேருடைய கேங்கை பிடிக்காது. அவங்க அவங்களுக்கு ஆதரவாளர்களை வச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு பேருக்குமே திருச்சி சிவாவை பிடிக்காது. அதனால அவங்களுடைய தூண்டுதலின் பேரில் தான் திருச்சி காங்கிரஸ் போராட்டம் நடத்தியிருப்பாங்களே தவிர அவங்களா காமராஜரை பேசிட்டாங்க அப்படின்னு கொந்தளிச்சு போயெல்லாம் போராட்டம் நடத்தியிருக்க மாட்டாங்க அப்படின்னு பாஜகவினர் விமர்சனம் பண்றாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு இந்த விவகாரத்தில்? இது என்ன புதுசா? திமுக பெருந்தலைவர் காமராஜரை எவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு அவதூறு படுத்திருக்காங்கன்னு தெரியுமா? 1967 தேர்தலில் காமராஜர் தோல்வி அடைஞ்சாரு. அவ்வளவு பொய்களை சொல்லி காமராஜரை வீழ்த்தினர் திமுகவினர். அது மட்டும் இல்லாமல் காமராஜர் ஸ்தாபன காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இயக்கத்தை வந்து ஆரம்பிக்கிறாரா, அவரை வீழ்த்துவதற்காக இந்திரா காந்தியோடு திமுக கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வச்சு அவரை வீழ்த்த பல வாட்டி முயற்சி பண்ணாங்க திமுக. எமர்ஜென்சி கொண்டு வராங்க இந்திரா காந்தி அவர்கள். எமர்ஜென்சிக்கு பிறகு நடக்கக்கூடிய தேர்தலில் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்லிட்டு பல்டி அடித்தவங்க திமுக. அதனால திமுக காமராஜரை பற்றி பேச 1% கூட ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. 1967 எலெக்ஷன் கேம்பெயினில் அப்போ திமுகவுடைய முக்கிய தலைவராக இருந்த கருணாநிதி அவர்கள் அவ்வளவு அவதூறாக காமராஜரை பேசியிருக்காரு. அதெல்லாம் எடுத்து இப்போ கேட்டால் மானம் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ்காரன் கூட திமுக கூட்டணியில் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. அடுத்து, ஏசி இல்லாமல் காமராஜர்னால தூங்க முடியாது அப்படின்னு சொன்னார்ல trichy siva. ஆனால் காமராஜர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா காமராஜருடைய வீட்டுக்கு தனியாக ஒரு பைப்பு அமைக்கிறாங்க. அதை பிடுங்கி எறிந்தவர், எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கட்டும், அது என்ன எனக்கு மட்டும் தனியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைப்பை பிடுங்கி எறிந்தவர் காமராஜர் அப்படின்னு அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்காரு. காமராஜர் இறுதி காலகட்டத்தில் திமுகவையும் சரி அதிமுகவையும் சரி இரண்டு கழகங்களும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் அப்படின்னு சொன்னவர். அதனால சும்மா பேருக்கு கண்டனம் தெரிவித்தோம், திருச்சி சிவாவுக்கு கண்டனம் தெரிவித்தோம், அது முக்கியம் கிடையாது. கூட்டணியிலிருந்து வெளியேற தயாரா? கூட்டணியிலிருந்து உங்களால் வெளியேற முடியுமா? காமராஜரை இந்த பேச்சு பேசினதுக்கு இந்நேரம் கூட்டணியிலிருந்து நீங்கள் வெளியேறி இருக்க வேண்டாமா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. 2 நாளுக்கு அப்புறம் திமுகவை சேர்ந்த ஒருத்தர் டெல்லிக்கு போய் சோனியா காந்தி ராகுல் காந்தி அவர்களை சந்திச்சு இதை சால்வ் பண்ணிடுவாங்க. டெல்லியிலிருந்து சோனியா அவர்களும் ராகுல் அவர்களும் இவங்களை வந்து டோஸ் விட்டோன்னே வாளை சுருட்டி கொண்டு திமுகவுடைய அடிமாடுகளாக வேலை செய்வார்கள் தமிழக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு அண்ணாமலை லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கியிருக்காரு. திமுகவையும் சரி காங்கிரஸையும் சரி. இந்த பேச்சுக்கு நேரம் காங்கிரஸ் வெளியேறி இருக்கணும் கூட்டணியை விட்டு, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. திமுக டெல்லியில் சோனியா ராகுல் அவர்களை சந்திச்சு இந்த பிரச்சனையை முடிச்சிருவாங்க. அவங்க கூப்பிட்டு இவங்களை தமிழக காங்கிரஸை டோஸ் விட்டதுக்கப்புறம் வாளை சுருட்டிக்கிட்டு திமுகவுடைய அடிமாடுகளாக வேலை செய்வார்கள் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய செய்தியாளர் சந்திப்பு இன்னைக்கு ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அடுத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு, அவர் என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு தெரியுமா திருச்சி சிவாவுடைய பேச்சுக்கு? கலகம் மூட்டி குளிர்காய நினைக்கும் தீயவர்கள் எண்ணத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க, அதனால அவங்க எண்ணத்துக்கு இடம் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் பதிவு போட்டிருக்காரு. வேணுமுனையா எதிர்கட்சிகள் பிரச்சனையை தூண்டுறாங்க. திமுக எம்பி இப்படி பேசினதுனால தானே இந்த இஷ்யூ வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது திருச்சி சிவாவுடைய பேச்சுக்கு கண்டனம் அப்படிங்கிறத தெரிவிக்காம ஏன் இப்படி பூசி மொழியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பதிவுக்கு பாஜகவினர் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த சமூக வலைதள பதிவும் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய்ஹிந்த்.